வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன செய்தி? தந்தி டிவியில் பொங்கலை முன்னிட்டு ஒரு சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நடுவராக அசோகவர்ஷினி நடுவராக இருக்காங்க. tamilan prasanna இருக்கார்ல திமுக பேச்சாளர், அவர் பேசின ஒரு பேச்சுக்கு மேடையிலேயே பாஜக பேச்சாளர் அஸ்வத்தாமன் கடும் எதிர்ப்பு தெரிவிக்க, சோசியல் மீடியா காலம், ஏஐ யுகத்தில் வாழ்ந்துக்கு இருக்கோம். 60-70 காலகட்டத்தில் நீங்கள் என்ன வேணாலும் உருட்டுனீங்க, ஏன்னா மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. இப்போ உள்ளங்கையில் உலகத்தை வச்சிருக்காங்க, இப்படியெல்லாம் உருட்ட முடியாது, உருட்டிட்டு எஸ்கேப் ஆக முடியாது அப்படின்னு அஸ்வத்தாமன் மேடையிலே பதிலடி கொடுத்துருக்காரு. என்ன தெரியுமா கோர் பஞ்சாயத்து? நவோதயா பள்ளிகள் தான் பஞ்சாயத்து. tamilan prasanna என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக நவோதயா பள்ளிகளை எதுக்காக எதிர்க்குதுன்னா ரெண்டு காரணம். மாநிலத்துக்கு வரக்கூடாது நவோதயா பள்ளிகள் அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, ஒன்று ஹிந்தி கட்டாயம், ரெண்டாவது ரிசர்வேஷன்ல ஒரு பெரிய குளறுபடி இருக்கு. பார்ப்பனர்கள் உட்பட உயர் ஜாதியினருக்கு நவோதயா பள்ளிகளில் இடம் இருக்கு, எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரிசர்வேஷன் இருக்கு. ஆனால் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த ஓபிசி கேட்டகரி ரிசர்வேஷனே இல்லை. ஓபிசி கேட்டகரியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அந்த ஸ்கூலில் படிக்கவே முடியாத சூழல் இருக்கு. இதனால தான் திமுக எதிர்க்குது அப்படின்னு சொல்லி tamilan prasanna பேசியிருக்காரு. உடனே அஸ்வத்தாமன் ஒரு பெரிய பொய் இது அப்படின்னு சொல்லிட்டு மேடையில் கடும் ஆட்சேபனை தெரிவிச்சிருக்காரு. பிறகு அசோகவர்ஷினி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட மக்கள் இருக்காங்களே, மக்களை ஃபோன் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஃபோனை எடுத்து நீங்கள் கூகுளில் இல்லை ஏஐ பிளாட்ஃபார்மில் செக் பண்ணுங்க, நவோதயா பள்ளிகளில் ரிசர்வேஷன் நிலவரம் என்ன அப்படிங்கிறத பாருங்க, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு ரிசர்வேஷன் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு பொதுமக்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. பொதுமக்களும் எடுத்து செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் தரமான சம்பவம் நடந்திருக்கு. செக் பண்ணி பார்த்ததுல நவோதயா பள்ளிகளில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 27% இடஒதுக்கீடு இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. மேடையிலேயே தமிழன் பிரசன்னாவுக்கு செக் வச்சிருக்காங்க அசோகவர்ஷினியும் பாஜக பேச்சாளரும். நவோதயா பள்ளிகளுடைய ரிசர்வேஷன் விவரத்தை நான் டீட்டெயிலாக சொல்றேன். மொத்த சீட்ஸில் 75% இடங்கள் கிராமப்புற மாணவர்களுக்கு. இப்போ ஒரு மாவட்டத்தில், இப்போ கோயம்புத்தூர்ல நவோதயா பள்ளி கொண்டு வரப்படுது அப்படின்னா, கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராமப்புற மாணவர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு தான் 75% இடம். அடுத்து மாணவிகளுக்கு 33% இடஒதுக்கீடு. அடுத்து எஸ்சி மாணவர்களுக்கு 15% இடஒதுக்கீடு. எஸ்டி மாணவர்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ்? எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 7.5% ரிசர்வேஷன். அடுத்து ஓபிசி பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 27%, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு 3%. இவ்வளவு ரிசர்வேஷன் நவோதயா பள்ளிகளில் இருக்கு.
ஆனால் tamilan prasanna என்ன சொன்னாரு? பார்ப்பனர்கள் உட்பட உயர் ஜாதியினருக்கு ரிசர்வேஷன் வழங்கப்படுது அப்படின்னும் ஓபிசி பிரிவினருக்கு ரிசர்வேஷனே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வளோ பெரிய பொய் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சோசியல் மீடியாவில் பாஜகவினர் திமுகவினருக்கு எதிராக பதிவுகள் போட்டுக்கு இருக்காங்க. அஸ்வத்தாமன் சொன்ன மாதிரி இது 60s 70s கிடையாது, நீங்க என்ன வேணாலும் உருட்டலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஏஐ யுகம். 2 நிமிஷம் 3 நிமிஷத்துலயே உண்மையா பொய்யா அப்படிங்கிறது வெளியில வந்துடும். அதனால பார்த்து இனிமே உண்மையை மட்டும் பேசுங்க அப்படின்னு பாஜகவினர்கள் திமுகவினர்களுக்கு அட்வைஸ் பண்ண இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தியை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.